அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மகர ராசிக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உலகமே உங்களது வளர்ச்சியை வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்னவென்று பார்க்கும்போது சந்திரனின் ஆட்சி பலமும் உச்சமும் சூரியனுடைய உச்சமும் அது மட்டுமல்லாது புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பதினாறாம் தேதி முதல் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியை விட்டு இருபத்தி இரண்டாம் தேதி முதல் விலகுகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சந்திரன் உச்ச பெயர்ச்சி, சூரியன் உச்ச பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி என அடுத்தடுத்து கிரகநிலைகள்ல பல மாறுதல்கள் ஏற்படுகிறது. எனவே கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியும் உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஹிமாலய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக பெரிய அளவில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்கும். அது மட்டுமல்லாது பதிமூன்றாம் தேதி அன்று உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். அதற்கு பிறகு மீனம், கடகம், சிம்மம் என பல்வேறு ராசிகள்ல மாறி சஞ்சரித்தாலும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சமும் இறுதியில் ஆட்சி பலமும் பெறப்போகிறார். எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் சுக்கிரனின் உச்சநிலை இருக்கும் போது சந்திரனும் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சந்திரனாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பதினான்காம் தேதி முதல் சூரியனும் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியன் தனது உச்ச வீடான மேசராசியில் வலுவாக உச்சம் பெற்று பதினான்காம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறார். எனவே ஆளுமையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி மற்றும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் குருவும் இணைந்து இதையே மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது. சூரியன் மற்றும் குருவின் இணைவு என்பது பல்வேறு வகையில முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களையும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு அனைத்து விதமான பணிகளிலும் புத்துணர்ச்சியுடனும் உத்வேகத்துடனும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் குரு மற்றும் உச்சம் பெற்ற சூரியனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும், ஆரோக்கிய தொல்லைகளும் குறைந்து வாழ்வில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் தொண்ணூத்தி எட்டு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டார். ஏனென்றால் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து சனியை விட்டு விலகி மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே அதற்கு முன்னதாக சனியுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்களகாரகன் மற்றும் ஆயுள்காரகனான சனியின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. எனவே செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் விவசாயத்துறையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து மகிழ்ச்சிக்கான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மற்றொரு நிழல் கிரகமான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகங்கள் இந்த தருணத்தில் பெரும்பாலும் தங்களுடைய தாக்கங்களை குறைத்து கொண்டு நல்ல பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறது. எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சத்தில் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உணர்ச்சி வசப்படுதல், முன்கோபம் போன்றவற்றை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நவ கிரகங்களின் அமைப்பு இப்படி இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம்.
மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானமாகிய நான்கில் குரு சஞ்சரிக்கும் போது அவருடன் சூரியன் இணைந்து உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள்ல ஏற்பட்டு வந்த காரிய தடைகள் அத்தனையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்டபடி பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி இந்த தருணத்தில் கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியன் மற்றும் குருவின் அமைப்பின் காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் உச்சம் பெற்று தன வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது இந்த வாரத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்று குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராஜயோகாதிபதியான செவ்வாய் அவருடன் இணைந்து சஞ்சரித்து இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு விலகுகிறார். எனவே இந்த தருணத்தில் பல சிரமங்கள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல வழிகளில் உருவாகிறது. எனவே உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த பல டென்ஷன்கள் இந்த தருணத்தில் விலகும். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே அனைத்து விதமான பணிகளையும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான முறையில் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சுக்கிரனும் உச்சம் பெற்று மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பதினாறாம் தேதி முதல் புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுப்பெறுவது பல்வேறு வகையில் ஏற்பட்ட காரிய தடைகளை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் சுக்கிரன் மற்றும் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக கிடைப்பதால் பல்வேறு விதமான பணிகளை கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றின் வெற்றி வாய்ப்பை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக உண்டு. ராகு மற்றும் கேதுவும் மூன்று ஒன்பது என வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல பணிகள் தகர்த்தெறியப்படுகின்றன. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சத்திலும் குரு சுகஸ்தானத்திலும் இருப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறப்பான மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல கஷ்டத்தின் சிரமம் பிடியிலிருந்து வெளிவருவதோடு மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.